ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த பரிவு என்ற தலைப்பில் ஆறாவது கன்னியில் பந்தமெல்லாம் தவிர்த்தருளி பதம் தரும் யோகாந்தம் முதல் பகரான் என்ற அந்தமெல்லாம் கடத்தி செய்த அருளமுதம் எனக்களித்தான் அந்தோ அந்தோ என்கின்றார். ஆறு அந்தம்: காலாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், வேதாந்தம், சித்தாந்தம். இது ஆறையும் இணைத்து பெருமான் ஷடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்று வைத்திருந்தார்கள். இந்த ஆறு அந்தங்களின் முடிவை கண்டவுடன் தூய காலாந்தம் என அதை மாற்றம் செய்கிறார்கள். காரணம், பிரசாத யோக மார்க்க முடிவு. பிரசா பிரா அப்படின்னா சிவஞானம், சா என்பது கதி, தா என்பது தருவது என்பது பொருள். அந்நிலையை அடைய மந்திரம் உருவாக்கி கருவாக்கி அந்நிலையை அடைந்தனர். பெருமான் அகவலில் தூய காலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இந்த அனுபவம் கண்டத்துக்கு மேல் மந்திரம் மகா மந்திரம், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். ஆக கடவுளின் தயவு பேராற்றலை பெற ஜிவாகாருண்யம் செய்து பேராற்றலை பெற்றால் காலம் கடந்து கால அதீதன் நிலையை தூய அறிவுடன் ஆன்மா அடைவது. எனவே காலாந்தம் முடிவு உண்டு மரணம், தூய காலாந்தம் மரணம் வெல்லலாம் என்கின்றார். மூவாயிரத்தி எழுநூற்றி ஆறாம் பாடலில் பதிசார வைத்து ஒரு பசு நிலை காட்டி பாச விமோசன பக்குவனாக்கி நிதிசார நான் இந்த நீள் உலகத்தே நினைத்தன நினைத்தன நேருற புரிந்து திதிசேர மண்ணுயிர்க்கு இன்பம் செய்கின்ற சித்தியெல்லாம் தந்து சுத்த காலாந்த அதிகார வீதியில் ஆடல் செய்திரே அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவன் நீரே என்கின்றார். யோகம் ஞான யோகாந்த நடந்திருவெளி எனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இதற்கு முன் அஷ்டாங்க யோகம், இமயம், நியமம், ஆசனம், பிரணயாமம், அறிவு கருவியை தன்முகமாக உள்முகமாக திருப்புதல், தியானம், தாரணை, சமாதி. ஞானம் என்பது அறிவு. பராபர அறிவு வரை சென்றார். அந்த அறிவு மகரிஷி உற்ற அறிவு ஐந்தும், உணர்ந்தறிவு ஆறு ஏழும், கற்றறிவு எட்டும், கலந்தறிவு ஒன்பதும், பற்றிய பத்தும் பலவகை நாளிகை அற்றறியாத அழிகின்றவாறே. இந்த அந் இந்த பத்து அறிவு அவர்கள் தவத்தால் மூலாதாரத்து மூண்டல் கண்ணலை காலால் எழுப்பி கருத்தறிவித்து ஔவையார் அகவலில் குறிப்பிடுகிறார். மகரிஷி ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறியாமே என்கின்றார். திருவள்ளுவதேவார் கூற்றலும் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என்கின்றார். ஆக இந்த தவம் செய்து முத்தி சித்தி நிலை பெற்றனர். ஆனால் அவர்கள் அருட்பெருஞ்சோதியை பற்றி தெரியாது. இவர்கள் தவகாலம் முடிந்தால் மரணம் வரும். இதனை பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரிடனவும், மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவிரும் பெற்றிடா இயல் இணைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆக அவர்கள் பெற்றது காற்றின் இயக்கம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பெருமானுக்கு காட்டியது பேரொளி, பேரறிவு, அறிவு இயக்கம், ஒளி இயக்கம். அதனால்தான் அவர் கூறிய யோகத்தை ஞான யோகம் என்கின்றார். அறிவால் அருந்து கடக்கணும், இது ஒளி இயக்கம். அங்கு கூறப்பட்ட தவம் கண்டத்துக்கு கீழ் ஆறு நிலை கடக்கணும். இங்கு கூறப்படுகின்ற தவம் கண்டத்துக்கு மேல் ஜீவகாருண்ய யோகத்தால் ஆற்றல் பெறணும். ஆக இந்த அருள் பராபர அறிவை கடந்து போகிறதன் அகவலில் பராபர வெளியை பகர்பரு வெளியில் அராவர அமைத்த அருட்பெருஞ்சோதி எனவும், பெருவெளி அதனை பெரும் சுக வெளியில் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி எனவும் பதிவு செய்கின்றார். முன்பு உள்ள அருள் அன்பே சிவம், இப்பொழுது உள்ள அருள் கருணையே சிவம். அருட்பெருஞ்சோதி தனி சிவம். அதனுடைய தயவு பேராற்றல் இயக்கம், அனாதியான காற்று. ஆக அருட்பெருஞ்சோதி இயக்க இந்த தனி பேராற்றல் இயங்குகிறது.
தயவு பேராற்றாலைய தயவு பேராற்றலாகிய அருட்சக்தி இயங்குகிறது. ஜிவகாருண்யம் செய்ய செய்ய நாம் செய்த பரோபகார செயலால் நமக்கு ஆற்றல் கூடுகிறது, அதாவது சக்தி. இந்த சக்தி உபகார சக்தியின் உதவியுடன் நம் உள் உள்ள ஆன்ம அறிவுடன் இணைந்தால் அறிவினில் ஓர் அறிவு. மேலும் பலகாலம் தடைபடாத ஜீவகாருண்யம் செய்து நாம் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பாடுபட்டால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து ஆன்ம ஒளியுடன் கூடினால் அறிவு, அறிவினில் ஓர் அறிவு, அது ஞானத்தில் ஞாபம் முடிவாகிய பேரின்ப சித்தி பெருவாழ்வு. இந்த பேரின்ப சித்தி பெருவாழ்வை முன்பு உள்ள தவம் இயல வழங்க இயலாது. ஆனால் இப்போ உள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் வழங்க முடியும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கடந்தனது அறிவாம் கனகமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே என்பார். மேலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்கு உள்ளார் என்றால் அவர் நம் உள் உள்ளார். அவரை நாம் எப்படி பார்க்கலாம் என்றால் ஜீவகாருண்யம் செய்து பார்க்கலாம். உயிரிறக்கம்தான் இதற்கு வழிபாடு, இதற்கு வேற ஒன்றும் பதிலே கிடையாது. நோவாத நோன்பு என்கின்றார். ஆக நாம் பாடுபட்டால் நிச்சயமாக பலன் உண்டு. ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.